ஹாய், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பற்றி IMPORTANT POINTS தான் பார்க்க போகிறோம். இது வந்து part two video. Part one video நீங்கள் பார்க்கலன்னா அது என்னோட சேனல் பயோவில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நீதி நூல்கள் மொத்தம் பதினொன்று, பதினோரு நீதி நூல்கள் இருக்குது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ நீதி கேட்டு போகிறோம், இப்போ கோர்ட்டுக்கு தானே போவோம். அப்போ என்ன, ரெண்டு பேர் இருப்பாங்க, எதிரெதிர்த்து ரெண்டு பேர் நிற்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் எதிர் எதிர்த்து நிற்பாங்க இல்லையா? அப்போ ரெண்டு ஒன்றுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பதினொன்று. நீதி நூல்கள் மொத்தம் பதினொன்று. அது என்னென்னா நாலடியார், திருக்குறள், இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திருக்கடிகம், நான்மணிக்கடிகை, ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி. அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அகநூல்கள் வந்து மொத்தம் ஆறு இருக்குது. கார் நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, கைநிலை. இது ஆறும் வந்துட்டு அகநூல்கள். இதில் ஏதாவது ஒரு பார்ட்டை நீங்கள் ஸ்ட்ராங்காக ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க, இப்போ இந்த அகநூல்கள் கம்மியாக தான் இருக்குது. அதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்பர்ஸில் தான் வருது. கார் நாற்பது, ஐந்திணை ஐம்பது, எழுபது, நூற்றி ஐம்பதுன்னு சொல்லிட்டு நம்பர்ஸில் தான் வருது. இந்த மாதிரி வர்றது வந்துட்டு அகநூல்கள்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை இதை ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக நீதி நூல்களை வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் புறநூல் வந்து ஒன்று இருக்குது. அது என்னன்னா களவழி நாற்பது. அப்போ மொத்தம் நீதி நூல்கள் பதினொன்று, அகநூல்கள் ஆறு, புறநூல் ஒன்று. இப்போ மொத்தம் பதினெட்டு நூல்கள் இருக்குது. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வந்துட்டு மொத்தம் பதினெட்டு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் வந்துட்டு மூணு இருக்குது. திருக்கடிகம், சிறுபஞ்சமூலம், ஏலாதி. இதில் திருக்கடிகம் வந்துட்டு ஒவ்வொரு பாடல்லையும் மூன்று அறக்கருத்துக்களை சொல்லும். சிறுபஞ்சமூலம் வந்துட்டு அஞ்சு அறக்கருத்துக்களை சொல்லும். ஏலாதி ஒவ்வொரு பாடல்களையும் ஆறு அறக்கருத்துக்களை சொல்லும். அடுத்து நம்ம நீதி நூல்கள் பற்றி பார்த்தோம் இல்லையா? அந்த நீதி நூல்களில் சின்னது வந்துட்டு இன்னா நாற்பது, இனியவை நாற்பது. அதே இது நீதி நூல்களில் பெரியது திருக்குறள். அகநூல்களில் சிறியது கார் நாற்பது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அதில் நாற்பது தானே சின்ன நம்பரு, அகநூல்களில் நாற்பது தான் சின்ன நம்பர். அதே மாதிரி அகநூல்களில் பெரியது வந்துட்டு திணைமாலை நூற்றி ஐம்பது. அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. இரட்டை அறநூல்கள் இன்னா நாற்பது, இனி இனியவை நாற்பது. அதாவது இந்த நீதி நூல்களில் இந்த இந்த ரெண்டு மட்டும்தான் வரும். இன்னா நாற்பது, இனியவை நாற்பது வரும். இதை தனியாக ஞாபகம், இதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இருண்ட கால இலக்கியம் என பெயர் பெற்றவை. ஏன்னா இது இருண்ட காலத்தில் எழுதப்பட்டதாக சொல்கிறாங்க. ஓகே, ஒவ்வொரு நூல்களை பற்றியுமே நம்ம டீட்டெயிலாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.